என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
வாயில்களை திறந்து விடுங்கள், அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். ஏசா 26:2. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கோட்பாடுகளையும் வரையறைகளையும் விதிகளையும் சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் பேசியவர் அல்ல இயேசு ஆண்டவர். யதார்த்தத்தையும் நடைமுறையையும் அன்றாட வாழ்வையும் பேசியவர் அவர். பேசியவர் மட்டுமல்ல, பேசியதை வாழ்ந்தும் காட்டினார். வாழ்ந்து காட்டியதையே அவர் பேசினார். இன்று எல்லோரும் பேசுகிறார்கள். அரசியல்வாதியின் பேச்சுக்கும் ஆன்மீகவாதியின் பேச்சுக்கும் வேறுபாடு இல்லாத அபாயம் இன்று காணப்படுகிறது. சொல்வதையே செய்வோம், செய்வதையே சொல்வோம் என்று பிதற்றும் இவ்வுலகில் அனைவரும் ஒன்றாகிவிட்டார்கள். ஆன்மீகவாதிகள் யார், ஆசான்கள் யார், பெற்றோர்கள் யார், பெரியவர்கள் யார் என்று தெரியாத அளவுக்கு அனைவருடைய பேச்சும் அர்த்தமில்லாமல் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். இறைவனின் விழுமியங்களை வாழ்ந்து காட்டுவதை விடுத்து, யதார்த்த வாழ்வை மறந்து, நடைமுறையை தட்டி கழித்து, தங்களுடைய கடமையை மறந்து உலக காரியங்களில் ஈடுபடுகின்ற நிலையையே நாம் இன்று நோக்க முடிகிறது. சில குழந்தைகள் கடற்கரையில் மணல் வீடுகள் கட்டி விளையாடிக் கொண்டிருந்தன. சிறிது நேரத்தில் கடற்கரை பகுதி ஒரு நகரமாகவே காட்சியளித்தது. அவ்வளவு வீடுகள். ஆனால் ஐயோ பாவம், திடீரென்று பெரும் புயற்காற்று வீசியது. பேரிரைச்சலுடன் மழை கொட்டியது. மணல் வீடுகள் எல்லாம் நாசமாகி போக குழந்தைகள் ஒன்றையொன்று பார்த்து அழுதன.
இப்படித்தான் இன்று எங்களுடைய மனித வாழ்வு போய்கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பல நேரங்களிலே எண்ணி பார்க்க மறக்கிறோம். நாம் ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பது தேவை. அவரை வழிபடுவதும் அவரது வார்த்தைகளுக்கு செவிமடுப்பதும் அவரது வார்த்தைகளை கேட்பதும் அவசியமாகிறது. இயேசு கொண்டு வந்த இறைவாழ்வை பெறுவதற்கு இவை மட்டும் போதாது. நமது நம்பிக்கையை, நாம் கேட்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, விண்ணில் எழுந்து வா.